அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களுக்கு எங்களுடைய மார்க்கத்தில் சந்தர்ப்ப துஆக்கள் கற்றுத்தரப்பட்டிருக்கின்றது. இதை நாம் எந்தெந்த சந்தர்ப்பங்களில் ஓத வேண்டுமோ அந்தந்த சந்தர்ப்பங்களில் ஓதிக்கொண்டால் அல்லாஹ்வின் அருளை கொண்டு எங்களுக்கு அதற்குரிய நன்மைகளும் நலவுகளும் வந்து சேரும். இந்த வகையில் நாம் இன்று பார்க்க போவது எங்களுக்கு நாள் முழுவதும் எந்த விதமான தீங்குகளும் ஏற்படாதிருக்க ஓத வேண்டிய துஆ தான். இதை எங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். இந்த துஆவை நாம் ஓதி வந்தால் எங்களுக்கு எல்லா விதமான தீங்குகளை விட்டும், ஆபத்துக்களை விட்டும், திடீரென ஏற்படும் துன்பங்களை விட்டும் அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான். அஃப்ஆன் பின் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எவர் மாலை நேரத்தில் இந்த துஆவை 3 முறை ஓதுகின்றாரோ அவருக்கு திடீரென ஏற்படும் துன்பமேதும் காலை வரை ஏற்படாது. அவ்வாறே காலை நேரத்தில் 3 தடவை ஓதுகின்றவருக்கு மாலை வரை திடீரென தாக்கும் துன்பம் ஏதும் ஏற்படாது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் செவியுற்றிருக்கின்றேன். மிஷ்காத் பக்கம் 209. எனவே நாம் இந்த துஆவை காலை மாலை 2 வேளையும் மும்மூன்று முறை ஓதி வர வேண்டும். இவ்வாறு நாம் தொடர்ந்து ஓதி வருவதன் மூலம் அல்லாஹ் எங்களை திடீரென ஏற்படும் தீங்குகளை விட்டும் பாதுகாக்கின்றான். எனவே நாமும் இந்த துஆவை மனப்பாடம் செய்து காலை 3 முறை மாலை 3 முறை என ஒவ்வொரு நாளும் ஓதி வருபவர்களாக இருப்போம். இப்பொழுது நாம் இந்த சிறப்பு வாய்ந்த துஆவை பார்க்கலாம். அந்த துஆ தான் இது. பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஅன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஹ் வஹுவஸ் ஸமீஉல் அலீம். பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஅன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஹ் வஹுவஸ் ஸமீஉல் அலீம். பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஅன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஹ் வஹுவஸ் ஸமீஉல் அலீம் என்பதுதான் இந்த துஆவாகும். இதை நாம் காலை 3 முறை மாலை 3 முறை ஓதி வருபவர்களாக இருக்க வேண்டும். இந்த துஆவினுடைய பொருள் என்னவென்று நாம் இப்பொழுது பார்க்கலாம். எவனுடைய பெயருடன் பூமியிலும் வானத்திலும் உள்ள எப்பொருளும் எவ்வித தீங்கும் செய்யாதோ அத்தகைய அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு ஓதுகின்றேன். அவன் செவியுறுவோனும் நன்கு அறிந்தவனுமாக இருக்கின்றான் என்பதுதான் இந்த துஆவினுடைய பொருளாகும். ஆகவே நாம் இந்த துஆவை இதன் பொருளுடன் மனப்பாடம் செய்து கொள்வோம். நாம் ஒவ்வொரு நாளையும் காலை 3 முறை மாலை 3 முறை இந்த துஆவை ஓதுபவர்களாக இருப்போம். அது மட்டுமின்றி எங்களுடைய குடும்பத்தாருக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த துஆவை சொல்லிக் கொடுப்போம். இதன் மூலம் அந்த நன்மையை நாமும் பெற்றுக்கொள்ள முடியும். நன்மையான விடயத்தில் நாம் ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் நன்மை செய்வதற்கு நாம் காரணமாக இருந்தால் அந்த நன்மை எங்களையும் வந்து சேரும். உங்களுக்கு இந்த துஆ பிரயோசனமுடையதாக இருந்தால் இதை உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்கள் இதை ஓதுவதற்கு நீங்கள் காரணமாக இருந்தால் அதன் நன்மையை நீங்களும் பெற்றுக்கொள்வீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.